நீங்க மார்க்கெட்டிங்கில இருக்கீங்க. எந்நேரமுமே வந்து பார்த்தீங்கன்னா, ஹாட் சன்னுக்கு கீழ தான் நீங்க வண்டி ஓட்டிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கணும். நீங்க ஒரு மார்க்கெட்டிங் பெர்சன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, உங்களுக்கு உடல்ல ரொம்ப உஷ்ணத்தன்மை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸோ, உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, அதிக ஸ்ட்ரெஸ் இருக்கும். இத தவிர உங்க உடல் ரீதியா உங்க உடல்ல ரொம்ப உஷ்ணம் ஜாஸ்தி இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப ஜாஸ்தியாகும். உங்களால ஒர்க்கில கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. உங்களுக்கு ஸ்லீப்லெஸ்னஸ் இருக்கும். எப்பொழுதுமே டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நெறைய வந்து டிஸ்கம்ஃபர்ட்ஸ் வந்து இது பண்ணுவீங்க. அப்ப இந்த hair oil நீங்க எப்படி யூஸ் பண்ணணும்னா, நைட் ஆனா வந்து நல்ல தலைக்கு வந்து இதில இப்போ உங்களுக்கு ரொம்ப சளியெல்லாம் பிடிக்காது. டெய்லி எண்ணெய் பூசிக்கக்கூடிய ஆள் தான் அப்படின்னா, நல்லா கொஞ்சம் ஆயில் எடுத்து இத நல்லா உச்சந்தலைக்கு வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. மத்த எல்லா இடத்துலையுமே கூட மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. நைட்டு நல்ல மசாஜ் குடுத்துட்டு, உச்சிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குடுத்து அ அ மசாஜ் பண்ணி குடுத்துட்டு, நீங்க நைட் தூங்குனீங்கன்னா, எனக்கு நெறைய பேர் சொல்லியிருக்காங்க, நல்ல தூக்கம் வருது. இந்த SANA HAIR OIL வந்து ஸ்லீப் நல்லா இன்டியூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க நல்லா தூங்கி எந்திரிக்க உங்களுக்கு தூக்கம் நல்லா இருந்தாவே உடல்ல இருக்க தேவையற்ற உஷ்ணம் எல்லாமே உங்களுக்கு குறைஞ்சிரும். அப்போ உங்களுடைய இன்டர்னல் பாடி பார்ட்ஸ் எல்லாமே வந்து அதது அததோட வேலைய கரெக்ட்டா செய்யறதுக்காக நீங்க இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கிறீங்க. கொஞ்சம் அத வந்து லைக் மோட்டிவேட் பண்ற மாரின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வேலை செய்றதுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்குங்க. அதர்வைஸ் நீங்க அதே ஸ்ட்ரெஸ்ஸோடயே, அதே உடல் உஷ்ணத்தோடயே அடுத்தடுத்த நாள், அடுத்தடுத்த நாள் நீங்க வேலைறப்ப பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பாடி வந்து ரொம்ப வீக்கா ஃபீல் பண்ணும். உங்களுடைய